நமஸ்காரம். Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். அஸ்மத் சர்வ குருப்யோ நமஹ. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்முடைய பேலன்சிங், அதாவது ஸ்திரத்தன்மையை விட்டு கொடுக்காத விருப்பமுடைய விருச்சிக ராசி அன்பர்களே, நண்பர்களே, இப்போ இது வரைக்கும் நம்ம சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மாத பலன், வருட பலன் இதெல்லாம் பார்த்துன்னு வந்தோம். சரி சார், இதெல்லாம் எதுக்கு பார்க்குறோம், ஏன் பார்க்குறோம், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம், வித்தியாசமான ஒரு கோணத்தை இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ரெண்டு விஷயம், நமக்கு வந்து ஜாதகம் பார்க்கணுமா, தேவையா, அதனால் நமக்கு என்ன நன்மை? இரண்டு விஷயங்கள். கட்டாயம் ஜாதகத்தை பார்க்கணும். ஏன்னா நாம் இந்த பூமியில் பிறந்தது ஏதோ ஒரு கோள்களின் செயல்களினால் தான். காத்தால் ஏன் தான் சூரியன் உதிக்கிறது, அடிக்கடி நான் சொல்லக்கூடியது. அந்த சூரியன் ஒரு கோள், சந்திரன் ஒரு கோள். ஏன்னா சந்திரனுடைய ஏற்றம்ங்கிறது பௌர்ணமியில் நம்ம கடல் அலையை பார்த்தா தெரியும், அல்லது மாடி மேலே போய் நின்று பௌர்ணமி அன்னைக்கு ஒரு அரை மணி நேரம் நின்னோம்னா அந்த சில்னஸ் தெரியும். ஸோ கோள்கள் அது ஏற்படுத்தக்கூடிய பாதிப்பு நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் உண்டு. இங்கேருந்து நம்ம பேசணும்னா அமெரிக்காவில் கேட்குது, இந்த வேவ்ஸ் போயிட்டு வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி கோள்களுடைய வேவ் நம்மை பாதிக்கிறது, இதுதான் உண்மை. அதனால் நம்ம நிச்சயமாக ஜாதகம் பார்க்கணும். ரெண்டாவது எதிர்பார்ப்பு சார். எப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏந்திருந்த உடனே எதிர்பார்ப்பு, நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், நல்லா செலவு பண்ணணும், நல்லா சாப்பிடணும், நல்லா அனுபவிக்கணும். இப்படியான எதிர்பார்ப்புகள் லைஃப்பில் உண்டு. அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடியது ஹண்ட்ரட் பர்சன்ட் பூர்த்தி செய்யும்னு சொல்ல முடியாது, ஆனால் நிச்சயமாக ஒரு ஏற்றத்தை தரக்கூடியது. ஏன்னா இப்போது நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், கோயிலுக்கு போனால் செருப்பை கழட்டிட்டு உள்ளே வாங்க அப்படின்றாங்க. கோயில் இல்லாத சில ஷாப்ஸுக்கு போனாலே செருப்பை வெளியில் கழட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே அந்த இடத்தில் நாம் செய்யக்கூடிய செய்திகள் நமக்கு ஏற்றம் தரக்கூடியவை. இல்லைன்னா நம்ம உள்ளே வந்துடணும். அது அங்கே போனால் அப்படி செஞ்சால் ஏற்றம் தரும். ஏன்னா ஏசி இருக்குது, அந்த வீணா வெளியிலேருந்து வரக்கூடிய சேறு மண்ணெல்லாம் உள்ளே வர வேண்டாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சில இடத்துல ஷூ போட்டுட்டே உள்ளே போகலாம். ஒவ்வொரு இடத்திற்கு தகுந்த மாதிரி நம்மை நாம் மாற்றிக்கொள்ளுகிறோம், அதுதான் அண்டர்லைன். அதே மாதிரி நமக்கு வரக்கூடியது, அதாவது விருச்சிகராசிக்காரர்களை நமக்கு எப்போ ஏற்றம் வரும், அதற்கு நாம் நம்மை எப்படி தயார்படுத்திக் கொள்ளணும் அல்லது மாற்றிக்கொள்ளணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். விருச்சிக ராசிக்கு மூன்று நட்சத்திரங்கள், விசாகம், அனுஷம், கேட்டை. விசாகம், அனுஷம், கேட்டை ஒவ்வொன்றாக தனியாக பார்ப்போம். ஆனால் விருச்சிக ராசிக்கு அதிபதியானவர் செவ்வாய். செவ்வாய் நமக்கு பலு பலமாக இருக்கணும். நல்ல பலமாக இருந்தால் தான் நம்மளால் முன்னேற முடியும். இரண்டாம் வீட்டுக்குடையவனுடைய குரு நமக்கு பலமாக இருக்கணும். அனுஷ நட்சத்திரம். அனுஷம் என்பது நான்கு பாதங்களை கொண்டது. விசாகமே உங்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடியது. ஏன்னா அது செவ்வாயினுடைய எப்பயும் ஹீட்டாக இருக்கக்கூடியது. நம்ம உடம்பு எப்பயுமே ஹீட்டாக இருக்கும் சார். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் எந்த ஒரு அதாவது வெளியில் காட்ட மாட்டாங்க, டென்ஷனை வெளியில் காட்ட மாட்டாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளேயே மனசுலேயே அந்த டென்ஷன், அந்த ஹீட் இருக்குது, ஹார்ட் இருந்துகிட்டே இருக்கும். மனசுலேயே வச்சுட்டு வெளியில் காட்டாமல் இருக்கக்கூடிய பல விருச்சிக ராசிக்காரர்கள், எஸ்பெஷலி அனுஷ நட்சத்திரக்காரர்கள் எனக்கு தெரியும். அந்த மாதிரி ஏன்னா செவ்வாயினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடியது. அனுஷம், பூசம், அனுஷம், உத்திரட்டாதி சனியினுடைய காலில் பிறந்திருக்கக்கூடியவர்கள். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் சனி தசையில் பிறந்திருக்கக்கூடியவர்கள். சரி சார், சனி தசை பத்தொம்போது வருஷம் செல்லு போக மீதின்னு நம்ம எழுதுறோம் இல்லையா? அதில் சனி தசையில் பிறந்தால் அதில் பத்து வருஷம் வச்சுப்போமே, பத்து பன்னெண்டு வருஷம். அடுத்தது இருக்கக்கூடிய புதன் தசை, கேது தசை, சுக்கிர தசை. நம்மளுக்கு நல்ல சமயத்தில் சுக்கிர தசை வருது. அதுக்கு நம்ம ப்ரிப்பரேஷன் முன்னாடியே பண்ணிடணும் சார். சுக்கிர தசை பின்னாடி வரக்கூடியது என்ன, பத்து பதினேழு பத்து இருபத்தேழு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே சுக்கிர தசை வரும். நாற்பதுலேருந்து அறுபதுக்குள்ளே வரக்கூடிய சுக்கிர தசைக்கு நாம் என்ன பாடுபடணும்? அந்த சுக்கிரனை ப்ளீஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பத்துலேருந்தே நல்லா இருக்கணும். ஏன்னா விருச்சிகத்துக்கு ஏழாம் வீட்டுக்குடையவன் சுக்கிரன். சுக்கிரனை கட்டாயம் ப்ளீஸ் பண்ணணும். அதுவும் அனுஷ நட்சத்திரக்காரர்கள் சனியினுடைய ஆதிக்கம் மூன்றுக்கும் நான்குக்கும் உடையவன் சனி. சனியையும் ப்ளீஸ் பண்ணணும். அடுத்தது மெயினாக நம்ம பிறந்திருக்கக்கூடியது சனி. நம்ம பத்து வருஷம் போச்சுன்னா பதினேழு பத்து இருபத்தேழு வருஷம் வரைக்கும் புதன் தசையில தான் நம்மளுடைய லைஃபே ஸ்டார்ட் ஆகுது. படித்து முடிச்சுட்டு நமக்கு லைஃப் ஸ்டார்ட் ஆகுது மெஜாரிட்டி. ஏன்னா பத்தொம்பது வருஷம் அப்படின்னா அதில் பத்து பன்னெண்டு வருஷம்னு வச்சுப்போமே, பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தொம்போது வருஷம் வரைக்கும் சனி புதன் தசை இருக்கும். அதற்கு அடுத்து வரக்கூடியது சின்ன ஏழு தசை, ஏழு வருஷம் கேது தசை. அதற்கு அடுத்து நமக்கு எய்மெல்லாம் சுக்கிர தசையில் இருக்கணும். சுக்கிர தசைக்கு நம்ம இப்போலேருந்தே என்ன பண்ணணும்? சுக்கிரன் கொட்டக்கூடிய இடம் அப்படின்னா ஒரு நான்கைந்து இடங்கள். திருவேண்டரம் முதல்ல, திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமி போய் நம்ம நிச்சயமாக பார்க்கணும். கடலோரம் இருக்கக்கூடியது திருச்செந்தூர், அந்த பக்கம் குருவாயூர், அந்த கடலோர இருக்கக்கூடியது. மற்ற ஸ்தலங்கள். இந்த தெய்வங்களை நாம் வணங்கி வர வேண்டும். ஃபஸ்ட்டு திங் வணங்கி வந்தோம்னா ஏற்றம் உண்டு. அடுத்தது புதன் பதினேழு வருஷம். புதன் தான் நம்மளுக்கு லாபஸ்தான அதிபதி, பதினோராம் வீட்டுக்கு அதிபதி, ஏழு எட்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி. எட்டாம் வீட்டில் இருந்தாலும் பதினொன்றுக்கும் அதிபதியான புதன் தான் நம்மளுக்கு. புதன் எங்கே இருக்கா? புதன் ஸ்ட்ராங்காக இருந்தான்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். செவ்வாய் அதே மாதிரி குருவோடு சேர்ந்ததாகவோ தனி செவ்வாயாக நான்காம் வீட்டில் இருந்தால் ஏற்றம் உண்டு. ஏழாம் வீட்டில் இருந்தால் ரொம்ப சில சந்தர்ப்பங்களில் ஏற்றமாக இருக்கும். சில சந்தர்ப்பங்களில் கணவன் மனைவிக்கு இடையே உள்ள ஹார்ட் ஆர்கியூமெண்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
குரு நல்லா இருந்தால் அது குறைஞ்சிரும். பணம் வரக்கூடியதாக சுக்கிரன் என பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி, ஏழாம் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் ஸ்ட்ராங்காக இருந்தான்னா ஒரு மனிதனுக்கு, அதாவது அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடியவனாக இருப்பான். ஏன்னா அந்த சுக்கிரன் தான் ஏழாம் வீட்டுக்கு அதிபதியானவன். பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி அது வேறு, ஆனாலும் ஏழாம் வீட்டுக்கு அதிபதி நம்மளுடைய சுக்கிர திசை லைஃப்பில் நல்ல சமயத்தில் வரும். இன்னும் இளமை இருக்கிற போது நம்ம சேவ் பண்ணிடுவோம். அதை ஃபர்தர் பண்ணுறதுக்கும் நல்லபடியாக அடுத்த இருபது வருஷத்தை வாழறதுக்கும் நம்மளுக்கு சுக்கிர திசை சரியான சந்தர்ப்பத்தில் ஒரு மனிதருக்கு வரதுன்னா விருச்சிக ராசிக்காரர்களாக, அதுவும் அனுஷம் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு தான் சுக்கிர திசை அமோகமாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள். அதனால் சுக்கிரனை கெட்டியாக பிடிச்சிக்கணும். பணம் கொட்டக்கூடிய இடங்கள் திருவனந்தபுரம் பார்த்தோம். அதே மாதிரி இன்னொரு பெரிய இடம் நம்முடைய திருப்பதி. இதே மாதிரி ஒரு நாலஞ்சு இடங்கள் இருக்குது, அம்பாள் சன்னதிகள் இருக்குது. எங்கெங்கெல்லாம் அம்பாள், அதாவது காமாட்சி, விசாலாட்சி, இப்படி இருக்கக்கூடிய இடங்களை நாம் சென்று வணங்கி வர வேண்டும். அல்லது அந்த வணங்கியவர்களை நாம் வணங்கி வர வேண்டும். உதாரணத்துக்கு பல மடாதிபதிகள், அந்த மடாதிபதிகள் எடுத்தோம்னா அம்மனுடைய அருள் அதிகமாக இருக்கக்கூடிய மடாதிபதிகளாக இருப்பார்கள். அவர்களை நாம் வணங்கி வர வேண்டும். இது இரண்டாவது அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு. மோராலஸ் இதே தான் கேட்டையும், அது நான் வேற கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்குது நான் சொல்கிறேன். அனுஷம் அடுத்தது கேதுவோட சம்பந்தம். ஏழு வருஷம் கேது நம்மளை அலக்கழிச்சிருவான். நிறைய பணம் கொடுப்பான், ஆனால் கொஞ்சம் அலக்கழிப்பான். இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே நிறைய வீடு மாறக்கூடிய சந்தர்ப்பங்கள், அல்லது இடம் மாறக்கூடியது, ப்ரமோஷன் வரக்கூடியது, ஒரு இடத்துலேருந்து ஒரு இடம் நம்ம மூவ் பண்ணுறது, இதெல்லாம் கேது செயல் நடக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் அதிகம். கேது எங்கே இருக்கான்றதை விட, ஏன்னா அடுத்து சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தான்னா இந்த கேது செயல் நான் மூவ் பண்ணுறதெல்லாம் ஏற்றி கொடுத்துருவான். கேது செயல கஷ்டத்தை அனுபவிப்போம், ஆனாலும் அவன் ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது அடுத்து வரக்கூடிய சுக்கிரதசை. சுக்கிரதசையில் சில பேருக்கு சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருந்தான்னா, சுக்கிரன் பத்தாம் இடத்துனா ஏழு எட்டு ஒன்பது பத்துன்னா சூரியனுடைய இடம். அந்த சூரியனோடு சம்பந்தப்பட்ட சுக்கிரன் இருந்தான்னா, கூடவே புதன் இருந்தான்னா, அப்படி சூரியன் புதன் சுக்கிரன் கூட்டாக இருந்து அவர்கள் பார்க்கும்படியாக குருவால் பார்க்கப்பட்டால் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக ஒரு மனுஷன் இருப்பான். அந்த சுக்கிரதசை நல்லா இருக்கும். சூரியனால் பார்க்கப்பட்டாலும் சூரியனால் பார்க்கப்படாத விட சூரியனோடு கூட இருப்பான். ஏன்னா சூரியனால் பார்க்கப்படுவது ரொம்ப கஷ்டம், சுக்கிரன் பார்க்கப்படுவது. அடுத்தது இந்த சுக்கிரதசைக்கு நம்ம என்ன சார் பண்ணணும்? புதனுக்கு நான் சொல்லிட்டேன், கேதுவுக்கு சொன்னேன், சுக்கிரனுக்கு நான் என்ன பண்ணணும்? சுக்கிரதசை வர்றதுக்கு முன்னாடியே ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணிடணும் சார் நம்ம. ஏன்னா எந்த சந்தர்ப்பத்திலையும் பல பேருக்கு மகாலட்சுமியினுடைய அருள் வேணும். அதனால் லக்ஷ்மி அஷ்டோத்திரம் நாம் படிக்கிறதோ லேடிஸாக இருந்தால் அவங்க படிக்கலாம், அல்லது ஜென்ஸாக இருந்தால் அம்மாவையோ அல்லது ஒய்ஃபையோ படிக்க சொல்லலாம். கனகதாரா ஸ்தோத்திரம் யார்? ஆதிசங்கர பகவத் பாதால் எழுதினது கனகதாரா ஸ்தோத்திரம், மகாலட்சுமி பற்றினது. ஸ்ரீஸ்துதி அப்படின்னு வேதாந்த தேசிகர் எழுதினது. இது எல்லாமே சுக்கிரன் அருள் பெற வேண்டும், மகாலட்சுமியுடைய அருள் பெற வேண்டும் என்பதற்காக உண்டானது தான். அதனால் மகாலட்சுமியை நாம் கெட்டியாக பிடிச்சிக்கணும். எந்த சன்னதிகளில் லக்ஷ்மி தாயார் அம்பாள் சன்னதி இருக்கோ அந்த அம்பாளுடைய ஃபோட்டோவோ, அது எந்த தாயாராக இருந்தாலும் பரவாயில்ல, அவளுடைய ஃபோட்டோ வச்சு எல்லாம் ஒன்று தான். நமக்கு பார்க்கறதுக்கு தான் வேறு வேறு மாதிரியாக தெரியும். மகாலட்சுமியாக தெரியுது, அம்பாளாக தெரியுது, புவனேஸ்வரியாக தெரியுது, காமாட்சியாக தெரியுது. அவருடைய ஃபோட்டோ எங்கே இருந்தாலும் பார்த்து எந்த ஒரு சின்ன செயல் செய்யணும்னாலும் ஒரு ஆக்ஞை, அதாவது ஒரு விண்ணப்பத்தை கொடுத்துட்டு நான் இந்த மாதிரி செய்ய போகிறேன், உன்னுடைய கடாட்சம் எனக்கு வேணும்னு ஆரம்பத்திலேருந்தே அந்த கேது செய்ய ஆரம்பத்திலேருந்தே கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வயசு முப்பது வயசுலேருந்து செஞ்சு வந்தோம்னா அடுத்து வரக்கூடிய இருபது வருஷம் சுக்கிரனுடைய தசை ஓஹோன்னு இருக்கும். இது இரண்டாவது. மூன்றாவது, இந்த வெளியிலெல்லாம் சின்ன சின்ன காசு கிடைக்கும் நம்மளுக்கு, பவுன் காசு கிடைக்கும். இந்த பவுன் காசு ஏன்னா நம்மளுக்கு இருக்கக்கூடியது ரொம்ப எந்த இடத்துலையுமே வெள்ளி தான் இருக்கணும், ஆனாலும் பவுன் கொட்டக்கூடியது. அதனால் சில பேர் என்ன பண்ணிருப்பாங்கன்னா வெள்ளியில் தங்க முலாம் பூசிருப்பாங்க. பல காசுகள் அப்படி தான் கிடைக்கும். எனக்கு ஒரிஜினல் பவுன்னா எக்கச்சக்கமாகிடும். வெள்ளியில் தங்க முலாம் பூசின காசு சின்ன காசாக இருந்தாலும் அதை பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. பியூர் வெள்ளியாக இல்லாமலும் தங்க முலாம் பூசப்பட்டதாக இருந்தாலும் அதை பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. இது இரண்டாவது. இதை விட இன்னொரு விஷயம், முடிந்தால் கையில் கையில் மஞ்சள் கயிறு, அந்த விருச்சிக ராசி சிவப்பு கயிறு, ஏன்னா சிகப்புன்னு நீங்கள் வாங்கி கயிறை கட்டினாலே சிகப்பு இன்க்ளூடிங் தான் மஞ்சள் அல்லது மஞ்சள் கயிறு கட்டின்னு வந்தோம்னா, சரி நான் என்னால் கட்டினா ஒரு மாதிரி இருக்குது சார், நான் கையில் கட்டுறதில்லை அப்படின்னா நம்மளுடைய பர்ஸில் வச்சுக்கோங்க. பர்ஸில் மஞ்சள் தூள் வச்சுக்கலாம், அல்லது குங்குமம் வச்சுக்கலாம், அல்லது மஞ்சள் அல்லது குங்குமம், அதாவது சிவப்பு கயிறு கொஞ்சோண்டு எடுத்து பர்ஸில் வச்சுக்கோங்க. இதை வச்சுன்னு வந்தோம்னா அதை அப்பப்போ ஒரு இடத்துல பகவானுடைய சன்னதியில் வச்சு நமக்கு இஷ்ட தெய்வத்தினுடைய சன்னதியில் ஒரு ரெண்டு நாள் வச்சுருந்துட்டு அம்பாள்கிட்ட வேண்டிட்டு அதை எடுத்து நம்மளுடைய பர்ஸில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் ரீப்ளேஸ் பண்ணிகிட்டே வாங்க. இப்போது இதை விட பெட்டராச்சா அதை மாற்றிட்டு வேற ஒன்று பெட்டராக வேற ஒன்று வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சு வந்தோம்னா நிச்சயமாக அனுஷ நட்சத்திரக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்றம் வாழ்வில் நிச்சயம் உண்டு. அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. இதை விட நமக்கு வரக்கூடிய உபாதைகள், அடுத்தது நமக்கு அந்த உபாதைகளெல்லாம் எப்படி விலக்கு, இதுக்கெல்லாம் நாம் என்ன செய்யணும், மருத்துவ செலவுகளை வந்து என்ன பண்ணுறது, மருத்துவ விஷயங்களை நாம் ஏதாவது அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா நான் வேற ஒரு காணொலியில் போட போகிறேன், அதையும் பாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.